Tamil மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் சேதமடைந்த பயிர்களுக்கு நிவாரணத் தொகைக்கு எப்படி அப்ளை பண்ணுறது, எந்தெந்த பயிர்களுக்கு எவ்வளோ நிவாரணத் தொகை தமிழ்நாடு அரசு வழங்குறாங்க, தமிழ்நாடு அரசு வெளியிட்ட அரசாணை 380ல் என்னென்ன விஷயங்கள்லாம் சொல்லியிருக்கிறாங்க, பயிர் பாதிப்பு சம்பந்தமான அனைத்து இன்ஃபர்மேஷனையும் இந்த வீடியோவில் தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நேச்சர் டிசாஸ்டர், இயற்கை பேரிடர்னா என்னன்றதை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கலாம். கனமழை, புயல், வெள்ளம், வறட்சி, நிலநடுக்கம், சுனாமி, தீ, ஆலங்கட்டி மழை, கடல் அரிப்பு, இடி மின்னல், சூறைக்காற்று போன்ற இவை அனைத்தும் இயற்கை பேரிடராகும். இதனால் பாதிப்பு ஏற்படும் சேதமடைந்த பயிர்களுக்கு எவ்வளோ நிவாரணத் தொகைன்றதை தெரிஞ்சுக்கலாம். மழை, புயல், வெள்ளம் போன்ற இயற்கை பேரிடர்களால் பாதிக்கப்பட்ட பயிர்களுக்கு விளைச்சலின் விழுக்காட்டில் 33% பாதிப்பு ஏற்பட்டிருந்தால் நிவாரணத் தொகையை பெறலாம். நிலத்தின் அடிப்படையில் பாசனம் உறுதி செய்யப்பட்ட பயிர்கள், அதாவது இரிகேட்டட் ஏரியாஸுக்கு ஒரு ஹெக்டருக்கு 13,500 ரூபாய் நிவாரணம் வழங்கப்படும். அதே போல் மானவாரி பயிர்கள், ரெயின்ஃபெட் ஏரியாஸுக்கு ஒரு ஹெக்டருக்கு 7,410 ரூபா நிவாரணத் தொகை வழங்கப்படும். பேடி நெல் பயிர்களுக்கு ஒரு ஹெக்டருக்கு ரூபாய் 13,500 வழங்கப்படும். ஒரு ஹெக்டர் என்றால் 247 சென்ட்டுக்கு சமம், அதாவது 2 ஏக்கர் 47 சென்ட்டு. 13,500 ரூபாயை 247 சென்ட்டால் வகுத்தீங்கன்னா ஒரு சென்ட்டுக்கு 54 ரூபா 65 பைசா நிவாரணம் வழங்கப்படும். அதாவது குறைந்தபட்சம் 25 சென்ட்டுக்கு மேலே நீங்கள் பயிர் சாகுபடி செஞ்சிருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு நிவாரணத் தொகை கிடைக்கும். குறைந்தது 1000 ரூபாய் வழங்கப்படும். உங்களுக்கு எவ்வளோ நிலங்கள் இருக்கோ அதுக்கான இழப்பீடை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். மானவாரி பயிர்களுக்கு நிவாரணத் தொகை ஹெக்டருக்கு 7,410 ரூபாய் நிவாரணத் தொகை வழங்கப்படுகிறது. மானவாரி பயிர்கள்னா மக்காசோளம், கம்பு, திணை, கேழ்வரகு, சாமை, கோதுமை, நிலக்கடலை, பருத்தி, எள், சூரியகாந்தி, ஆமணக்கு, கடுகு போன்ற பயிர்கள் பாதிப்பு ஏற்பட்டிருந்தால் நிவாரணத் தொகை 7,410 ஹெக்டருக்கு வழங்கப்படுகிறது. பெரினியல் கிராப்ஸ்ன்னு சொல்லக்கூடிய நிரந்தர பயிர்கள், அதாவது பயிர் சாகுபடி செஞ்சிருக்கிற விதைக்கப்பட்ட பயிர்களுக்கு மட்டும் குறைந்தபட்ச நிவாரணத் தொகை 2000, அதிகபட்சம் ஹெக்டருக்கு 18,000 வரை வழங்கப்படுகிறது. நிரந்தர பயிர்கள் என்னென்னன்றதை தெரிஞ்சுக்கலாம். தென்னை, வெற்றிலை, பாக்கு, கரும்பு, பனை, அயனி, சந்தனம், சவுக்கு, செம்மரம், தேக்கு, புங்கை, புன்னை, வேம்பு, மலைவேம்பு, மூங்கில், யூக்கலிப்ஸ், ரப்பர், நாட்டுக்கருவேல் போன்ற நிரந்தர பயிர்கள் இயற்கை பேரிடர்களால் பாதிக்கப்பட்டு இருந்தால் ஒரு ஹெக்டருக்கு அதிகபட்சம் 18,000 நிவாரணத் தொகை வழங்கப்படும். பேரிடர் காலங்கள் வருவதற்கு முன்பே விவசாயிகள் உங்களுடைய கிராமத்தில் விஏஓ அலுவலகம் செயல்படும். அந்த விஏஓ அலுவலகத்தில் கிராமத்தின் சாகுபடி கணக்கான அடங்கல் பராமரிக்கப்பட்டு வருகிறது. அந்த அடங்கல்ல உங்களுடைய பட்டா எண்ணில் நீங்கள் பயிரிடப்பட்டுள்ள பயிர்கள் எல்லாமே சரியாக பதிவாகி இருக்கிறான்றத ஒவ்வொரு முறையும் செக் பண்ணிக்கோங்க. பயிர் பாதிப்பு ஏற்படும் போது உங்களுடைய நிலங்களில் என்ன பயிர் இருக்குதுன்றத விஏஓ தோட்டக்கலை மற்றும் வேளாண்மைத்துறை அதிகாரிகளுக்கு தெரிவிப்பார்.
இரிகேட்டட் ஏரியாஸ் பாசனம் உறுதி செய்யப்பட்ட பயிர்கள் மற்றும் தோட்டக்கலை பயிர்களுக்கு அதிகபட்ச நிவாரணம் ஒரு ஹெக்டருக்கு 13,500 ரூபாய் நிவாரணத் தொகை வழங்கப்படுகிறது. பாசனம் உறுதி செய்யப்பட்ட பயிர்கள் மற்றும் தோட்டப்பயிர்கள் என்னென்னன்றதை தெரிஞ்சுக்கலாம். வாழை, மாதுளை, நெல்லி, முந்திரி, பப்பாளி, எலுமிச்சை, சீத்தாப்பழம், நார்த்தங்காய், கொடிக்காய், பலா, திராட்சை, முந்திரி, ஆரஞ்சு, சாத்துக்குடி, தர்பூசணி, பேரிக்காய், தேயிலை, காபி, கோகோ, காலிஃப்ளவர், முட்டைகோஸ், பீட்ரூட்டு, பீன்ஸ், மிளகாய், கொத்தமல்லி, கருவேப்பிலை, வெற்றிலை கொடி, மிளகு, ஏலக்காய், புதினா, இஞ்சி, மஞ்சள் போன்ற பாசனம் உறுதி செய்யப்பட்ட பயிர்கள் மற்றும் தோட்டப் பயிர்களுக்கு பயிர் நிவாரணத் தொகை ஒரு ஹெக்டருக்கு 13,500 ரூபாய் வழங்கப்படுகிறது. அடுத்து செரிகல்ச்சர் பட்டு வளர்ப்பு. பேரிடர் காலங்களில் பட்டு வளர்ப்பு ஷெட்டு பாதிக்கப்பட்டிருந்தால் நிவாரணத் தொகை ஹெக்டருக்கு 7,410 ரூபாய் வழங்கப்படுகிறது. மேலும் இதில் எரி, மல்பெரி, டஸ்ஸர் ஆகிய ரகங்கள் அடங்கும். மேலும் ஹெக்டருக்கு 6,000 ரூபாய் முகா வகை பட்டு வளர்ப்புக்கு வழங்கப்படுகிறது. பாசனம் உறுதி செய்யப்பட்ட தோட்டக்கலை பயிர்களான மல்லிகை, சம்மங்கி, ரோஜா, கனகாம்பரம், கொண்டைப்பூ, பூசணி, பரங்கிக்காய், முள்ளங்கி, மரவள்ளி, வெள்ளரிக்காய், கேரட், வெண்டை, கத்திரி, தக்காளி, வெங்காயம், உருளைக்கிழங்கு, சேனைக்கிழங்கு, அவரை, கொத்தரை, முருங்கைக்காய், பாகற்காய், கீரை போன்ற தோட்டக்கலை பயிர்கள் இயற்கை பேரிடர்களாக பாதிக்கப்பட்டு இருந்தால் ஒரு ஹெக்டருக்கு அதிகபட்சம் 13,500 ரூபாய் நிவாரணத் தொகை வழங்கப்பட்டு வருகிறது. நிலம் மற்றும் பிற இழப்புகளுக்கான நிவாரண உதவித்தொகை எவ்வளோன்றதை தெரிஞ்சுக்கலாம். அதாவது 12,200 ரூபாய் நிவாரணத் தொகை எந்தெந்த பாதிப்புகளுக்கெல்லாம் தராங்கன்றதை தெரிஞ்சுக்கலாம். விவசாயம் செய்யக்கூடிய இடத்தில் மழை வெள்ளம் காரணமாக நிலத்தில் மணல் அல்லது வண்டல் படிவுகளின் தடிமன் 3 அடிக்கு மேல் படர்ந்திருந்தால் கிராம நிர்வாக அலுவலர் மூலம் சம்பந்தப்பட்ட துறைக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு அரசாங்க அதிகாரியால் சான்றளிக்கப்பட வேண்டும். அதன் பின்பு உங்களுக்கு நிவாரணத் தொகை வழங்கப்படும். மலைப்பாங்கான பகுதிகளில் விவசாய நிலத்தில் புயல், வெள்ளம், மழை, நிலச்சரிவு போன்ற காரணங்களால் குப்பைகளை அகற்றுவதற்கு இந்த நிவாரணத் தொகை 12,200 ஒரு ஹெக்டருக்கு வழங்கப்படுகிறது. இயற்கை பேரிடர்களால் மீன் பண்ணைகளில் வண்டல் மண் படிவு இருந்தால் அதை நீக்குவதற்கும் மற்றும் மறு சீரமைப்பு பழுது செய்வதற்கும் ஹெக்டருக்கு 12,200 ரூபாய் நிவாரணத் தொகை வழங்கப்படுகிறது. நிலச்சரிவு, ஆறு அடித்து செல்லுதல், அதாவது விவசாயம் செய்யக்கூடிய பட்டா இடத்தில் நிலச்சரிவினால் ஏற்படும் நிலத்தின் கணிசமான பகுதி தடம் தெரியாமல் இல்லாமல் போய்விடுகிறது. மேலும் ஆற்று பாதையின் ஓரங்களில் உள்ள பட்டா இடங்கள் மண்ணரிப்பு காரணமாக பட்டா நிலங்கள் அடித்து செல்வதும் நடைபெறுகிறது. இது போன்ற பாதிப்புகளுக்கு பட்டா நிலங்களை சீரமைத்துக் கொள்வதற்கு ஒரு ஹெக்டருக்கு 37,500 ரூபாய் நிவாரணத் தொகை வழங்கப்படுகிறது. மேலும் ஏரிகளில் வண்டல் மண் எடுத்துச் சென்று நிலத்தை சீரமைக்கவும் தமிழ்நாடு அரசு விவசாயிகளுக்கு அவர்களது வாழ்வாதாரத்தை பாதிக்காத வண்ணம் அவர்களுக்கு உதவி வருகிறது. ஏரிகளில் வண்டல் மண் எடுப்பதற்கு நீங்கள் தாலுகா ஆஃபீஸில் மனு கொடுத்து பர்மிஷன் வாங்கிக்கலாம்.
பயிர் சேதமாக இருந்தாலும் நிலத்தை சீரமைக்கிறதா இருந்தாலும் பட்டா நிலங்களுக்கு மட்டும்தான் நீங்கள் உரிமை கோர முடியும். மற்ற புறம்போக்கு இடங்களுக்கு நீங்கள் உரிமை கோர முடியாது. சேதமடைந்த பயிர்களுக்கு யாரை அணுகி நிவாரணம் பெற வேண்டும்? தோட்டக்கலை சார்ந்த பயிர்களுக்கு தோட்டத்துறை அதிகாரிகளும், வேளாண்மை துறை சார்ந்த பயிர்களுக்கு வேளாண்மை துறை அதிகாரிகளுக்கும் நீங்கள் தகவல் தெரிவிக்க வேண்டும். மேலும் உங்களுடைய கிராமத்தில் உள்ள கிராம நிர்வாக அலுவலர் விஓ கிட்டையும் தகவல் தெரிவிக்க வேண்டும். அவர்கள் உங்களுடைய இடத்துக்கு நேரடியாக சென்று உங்களுடைய நிலத்தில் பயிர் சேதம் குறித்து ஆய்வு செஞ்சு ஃபோட்டோ எடுத்துக்குவாங்க. நீங்களும் ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கோங்க. மேலும் உயர் அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு அவர்கள் வந்து ஆய்வு செய்த பின் உங்களுக்கு நிவாரணத் தொகை உங்களுடைய வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படும். சேதமடைந்த பயிர்களுக்கு மனு அளிக்க தேவையான ஆவணங்கள் என்னென்னன்றதை தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு மனுவை எழுதிக்கோங்க. மனுக்கான ஃபார்மேட் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்குறேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி மனுவை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. மனு கூட நிலத்துடைய சிட்டா, கூட்டுப்பட்டாவாக இருந்தால் பத்திரம், ஆதார் அட்டை, குடும்ப அட்டை, வங்கி கணக்கு. நிவாரணத் தொகையை கையில் தரமாட்டாங்க, உங்கள் வங்கி கணக்கு மூலம் வரவு வைக்கப்படும். மேலும் பாதித்த நிலத்துடைய ஃபோட்டோவை எடுத்து வச்சுக்கோங்க. அதுவும் கூட அடங்கலையும் நீங்கள் வைக்கணும். கண்டிப்பாக சேதமடைந்த பயிர்கள் உங்கள் கிராமத்தில் உள்ள விஓ ஆஃபீஸில் உங்கள் கிராமத்தில் எந்தெந்த சர்வே நம்பரில் என்னென்ன பயிர்கள்லாம் சாகுபடி பண்ணி வச்சுருக்கீங்களோ அந்த இடத்துக்கான விஏஓ மெயின்டைன் பண்ணுற அடங்கல் கணக்கில் சரியாக பதிவு பண்ணியிருக்கிறாரான்றதை நீங்கள் ஒரு வாட்டி கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் way2tamilan சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.